அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய இதயத்திலே சிம்மாசனம் போட்டு உங்களை ஆட்சி செய்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவருடைய ஆன்மா சில மாதங்களுக்கு எங்களுடைய வீட்டிலேயே இருப்பதாக கூறுகிறார்களே, அதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? எங்களுக்கு தெரியப்படுத்துங்களேன் என்று அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவரின் ஆன்மா, சில ஆன்மாக்கள் 3 மாதம் வரைக்கும் வீட்டில் தான் இருக்கும். சில ஆன்மாக்கள் ஒரு வருடம் வரைக்கும் வீட்டில் தான் இருக்கும். அதற்கப்பால் தான் அந்த ஆன்மாவானது ஆவி உலகத்திற்கு செல்கிறது. அது வரைக்கும் உங்க வீட்டில் தான் இருக்கும். இது பல பேருக்கு தெரியறதில்லை. இது பல விஷயங்களில் உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். காதால இப்ப நான் சொல்றதை கேட்கிறவங்களுக்கு இது ஒரு வேடிக்கையா இருக்கும். என்னடா குருஜி கதை அளக்கிறாரு அப்படி கூட நினைப்பாங்க. அவர்கள் தன்னை உணராமல் பேசுகின்ற செயல் இது. உணர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, ஆமா குருஜி, நீங்க சொல்ற எல்லா அறிகுறிகளையும் எங்க வீட்டுல தெரிஞ்சதுன்னு சொல்கிறார்கள். அப்ப இறந்தவர் ஆன்மா உங்க வீட்டுல இருக்குதுன்னா ஒரு சில அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கு நிறைய இருக்கு. அதை பத்தி உலகம் முழுவதும் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய அறிகுறிகளை கூறுகிறார்கள். மிக எளிமையா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சில அறிகுறிகள் கூறுறோம் உங்களுக்கு. இறந்தவர் ஒரு 3 மாதம் ஆச்சு, அவர் இறந்து 3 மாதம் ஆச்சு. என்ன, உங்களுடைய வீட்டிற்குள் அடிக்கடி பட்டாம்பூச்சி வந்து வீட்டு அறைகளிலே சுற்றி கொண்டிருக்கிறது. அவருடைய படுக்கை அறையில அந்த பட்டாம்பூச்சியானது நாள் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த அறையை விட்டு வெளியே வர மாட்டேங்குது. நாங்க என்னதான் தெத்தி விட்டாலும் மறுபடியும் வந்துடுது உள்ள. தும்பியும் அது போலதான் வந்து சுத்துது. இந்த அறிகுறிகள் இருந்தால் அந்த ஆன்மா உங்கள் வீட்டில் உங்களோடு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்க.
அட எப்பதான் எங்க வீட்டுல பட்டாம்பூச்சி வந்து சுத்துதுங்க, தும்பி வந்து சுத்துதுங்க அன்னு சொல்லுவான். எப்போ இல்லை, அந்த இறந்தவர் இறந்து ஒரு வருடத்திற்குள்ளாக இந்த நிகழ்வுகள் நடக்கலாம். மற்ற காலத்துலலாம் வந்திருக்கா? வராது. இப்ப ஏன் நம்ம வீட்டுக்குள்ள வருது, எதுக்காக வருதுன்னு யோசனை பண்ணிருப்பீங்களா? கிடையாது. இது ஒரு அறிகுறி. சரி, இறந்தவருடைய படுக்கை அறை, அந்த படுக்கை அறை கதவை மூடி வச்சிருக்கீங்க, திடீர்னு போய் திறக்கிறீங்க, சும்மா அருமையான ஒரு மலர் வாசம் அடிக்கிறது. ஒரு 4-5 பெருங்கூடியில ரோசா பூ வச்சிருந்தாலோ மல்லிப்பூ வச்சிருந்தாலோ அந்த ரூம் எப்படி வரும், மல்லி வாசமோ ரோஜா பூ வாசமோ வீசுமோ, அது போல திறந்துதான் அந்த வாசனை குப்புன்னு வந்து அடிக்குதுங்க. அந்த ரூமுக்குள்ள எப்போ இந்த வாசம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா எங்க வீட்டுல எந்த பூவும் இல்லை அப்படின்னா அந்த ஆன்மா அதே படுக்கறையில் அதே படுக்கையில் தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்க. இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, நீங்க அந்த ரூமை திறக்கிறீங்க, திறந்ததும் சில நேரங்கள்ல ஒரு 24 மணி நேரம் ஏசி ஓடின்னு இந்த ரூமை மூடி வச்சிருக்கீங்க. இப்ப அந்த கதவை திறந்து உள்ள வந்தா எப்படி ஒரு குளிர்ச்சி தன்மையானது சட்டென்று உங்கள் உடல் மீது படுகிறதோ, அந்த குளிர்ச்சி உடனே எதிரில் வந்து உடம்பு பூரா பரவுது. ஒரு உடல்ல ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. இந்த அறிகுறி அந்த அறையில் இருந்தால், ஆனா அந்த ஏசில அறை இல்லை, அந்த அறைக்குள்ள ஏசி இல்லை, ஆனா திறந்த அந்த ஒரு குளிர்ச்சியான அந்த ஜில்னஸ் வந்து மோதுகிறது அண்ணா, அப்போ அந்த ஆன்மா அந்த அறைக்குள் இருக்கிறது. இல்லை நீங்க ஆள்லயோ வீட்டு ரூமுக்குள்ளேயோ நீங்க உலாவும் போது, நீங்க ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு போகும்போது அந்த ஆள்ல எதிரில் ஏதோ ஒரு ஜில்னஸ் வந்து உங்க மேல மோதி பின்பக்கம் போகிறது. அப்படி நீங்க உணர்ந்தீங்கன்னா அப்போ அந்த ஆன்மா அந்த அறைக்குள் இருக்கிறது, அந்த வீட்டுக்குள் இருக்குது. மேலும் யாரோ உங்களை பின்னாடி வந்து கை வச்சு கூப்பிடுற மாதிரி தெரியுது. இந்த கை வச்ச இடம் தோள்பட்டையில ஜில்லுன்னு இருக்கு. ஐஸ் கையை வச்சு தூக்கி வச்சா எப்படி இருக்குமோ, இது என்னடா ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு நீங்க யாரோ கூப்பிடுற மாதிரி உங்க மேல கை வைக்கிற மாதிரி நீங்க உணர்ந்தீங்கன்னா அப்ப அந்த ஆன்மா அங்கே இருக்கிறது.
இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்தா, மேலும் பல அறிகுறிகள் இருக்கு. ஆனா இந்த அறிகுறிகள் இருந்தால், வெளிநாட்டில் கண்டுபிடிச்ச ஆராய்ச்சி இல்லைன்னா, அவர் படுக்கை அறையினுடைய விளக்கானது, அது மின்சார விளக்கு தான், அது டியூப் லைட்டா இருக்கலாம், வேற லைட்டா இருக்கலாம், அணைந்து அணைந்து எரிகிறது. ஆனா வீட்டில் எல்லா இடத்துலையும் எல்லா விளக்கும் சரியா எரியுது. ஆனா அந்த அறைக்குள்ள மட்டும் அது போல வோல்டேஜ் ப்ராப்ளம் விளக்குல இருக்குமா, அதுல இருக்குமா பார்த்தா இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த ரூமுக்குள்ள இருக்கிற விளக்கு மட்டும் அணிஞ்சு அணிஞ்சு எரியுது. அப்படின்னா அந்த ஆன்மா இருக்கிறது. இப்படி சில அறிகுறிகள் இருக்கிறது. அந்த அறிகுறிகள் இருந்தால் அந்த ஆன்மாவானது உங்களோடவே இருந்து வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சந்தோஷம்.